தமிழர்களின் உண்மை தலைமை செந்தமிழன் சீமான் அவர்கள்தான். இதை குறித்து தான் இன்றைய காணொலியில் காணவிருக்கின்றோம். தமிழ் தலைவன் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பல நூறு ஆண்டுகளாக தமிழர்களுடைய ஒற்றை கனவு என்பது மாபெரும் தலைமையை கொண்டு தமிழர்கள் தமிழர்களை ஆள வேண்டும் என்ற சிந்தனைதான். அந்த சிந்தனைக்கு மேலும் மெருகூட்டும் விதமாக செந்தமிழன் சீமான் அவர்கள் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த வருடம் வரை தொடர்ச்சியாக அரசியல் களங்களில் களம் பதித்து வருகின்றார். தமிழ் மக்களின் வாழ்வாதார பிரச்சனைகளுக்கெல்லாம் முதல் ஆளாக வந்து குரல் கொடுப்பவரும் செந்தமிழன் சீமான் தான். தமிழர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை என்றால் முதல் ஆளாக அங்கே வந்து நின்று தங்களுக்கான கடமையை ஆற்றுவதும் செந்தமிழன் சீமான் தான். எனவே தமிழர்களுக்கு மிக சிறந்த தலைமையாக செந்தமிழன் சீமான் இந்த நூற்றாண்டில் விளங்கி கொண்டிருக்கின்றார் என்பது நாம் புரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கிய விடயமாக இருந்து வருகின்றது. செந்தமிழன் சீமான் என்பவர் நாம் நினைப்பது போன்று சாதாரண கட்சி தலைவர் அல்ல. மாறாக தமிழ் தேசியம் என்ற கோட்பாட்டை வடிவமைத்து கட்டமைத்து அதை கட்சியாக உருவெடுக்க வைத்து அதை மக்கள் மன்றத்தில் கொண்டு போய் சேர்த்து தொடர்ச்சியாக மக்களை களத்திற்கு அழைத்து வருவதும் மேலும் தேர்தல் களத்தில் நிற்பதும் சாதாரண மக்களுக்கும் தேர்தல் அதிகாரம் கிடைக்க வேண்டும் என்று காசு பணம் இல்லாமல் தொடர்ச்சியாக அரசியல் களம் காண்பதும் செந்தமிழன் சீமானின் மிகப்பெரிய செயலாக அனைவராலும் பார்க்கப்படுகின்றது. எனவே அதன் அடிப்படையில் செந்தமிழன் சீமான் என்பவர் தமிழர்களின் சிறந்த தலைமையாக விளங்குகிறார் என்றால் அந்த சொற்றொடர் மிகையாகாது. மிகவும் தெளிவான, மிக கவனத்தோடு, மிகவும் நேர்த்தையாக செந்தமிழன் சீமான் அவர்கள் தேர்தல் களங்களில் நிற்பதாகட்டும், தொடர்ச்சியாக மக்களுக்காக போராடுவதாகட்டும் மிகவும் தெளிவாகவே கவனத்தோட நின்று கொண்டிருக்கின்றார் என்றால் அந்த சொற்றொடர் மிகையாகாது. இன்னமும் வீரியமாக, இன்னமும் தொய்வு அடையாமல் தொடர்ச்சியாக அரசியல் களத்தில் நின்று செயலாற்றிக் கொண்டிருக்கின்றார் மதிப்பிற்குரிய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள். மேலும் சீமான் என்ற ஒரு தலைவன் அல்லது ஒரு தலைமை ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் தமிழ் தேசியத்தையும் கட்டமைத்து தமிழர்கள் மத்தியில் மிகவும் தெளிவானதொரு அரசியலை எடுத்து வைக்காவிடில், செந்தமிழன் சீமான் இல்லாவிடில் இன்னமும் நாம் சில கட்சிகளையும் சில தவறான கொள்கைகளை கொண்ட கட்சிகளுடனும் சேர்ந்து பயணிக்க வேண்டிய சூழ்நிலை தமிழ் மக்களாகிய நமக்கு ஏற்பட்டிருக்கும். எனவே கண் திறந்தவர் என்று கூட செந்தமிழன் சீமானை கூறினால் தகும். தமிழர்களின் கண் திறந்தவர் செந்தமிழன் சீமான். தமிழ் தேசியம்தான் நம்முடைய வாழ்க்கை, தமிழ் தேசியம்தான் நம் மூச்சு. மேலும் தமிழர்கள் தமிழர் நாட்டை ஆள வேண்டும். மேலும் மண்வளம், மலைவளம், நீர்வளம், கனிம வளங்களை, தமிழர்களுக்குரிய வளங்களை நாம் பாதுகாத்து வைக்க வேண்டும். அதுதான் எதிர்காலத்தில் வரக்கூடிய நமது சந்ததியினருக்கு செய்யக்கூடிய மிக முக்கிய கடமையாக நமக்கு இருந்து வருகின்றது போன்ற செயல்களை எல்லாம் போன்ற சிந்தனைகளை எல்லாம் தற்பொழுது இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இளைஞர்கள் மனதில் விதைத்தவர் செந்தமிழன் சீமான் என்றால் அந்த சொற்றொடர் மிகையாகாது. அந்த அளவிற்கு மிகவும் தெளிவானதொரு தலைமையாக நாம் தமிழர் கட்சியின் தலைமையான செந்தமிழன் சீமான் அவர்கள் இருந்து வருகின்றார். மேலும் தொடர்ச்சியாக அரசியல் களங்களிலும் இளையோர்களை நிறுத்தி அவர்கள் பேரில் வாக்குகளை வாங்குவது என்பது பிற கட்சிகளால் முடியாத ஒன்று. ஆனால் அந்த சாதனையையும் செந்தமிழன் சீமான் அவர்கள் செய்து காட்டியிருக்கின்றார். மேலும் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிகம் அதிகமாக இளைஞர்களை நிறுத்தி, அதிகம் அதிகமாக படித்தவர்களை நிறுத்தி தொடர்ச்சியாக அரசியலில் வெல்ல காத்து கொண்டிருக்கின்றார் செந்தமிழன் சீமான். எனவே சிறந்த தலைமையாக செந்தமிழன் சீமான் இருக்கின்றார் என்பதற்கு இதுவெல்லாம் சான்றாக இருக்கின்றது.
பண்ணுங்க. தொடர்ச்சியாக நம்முடைய சேனலை ஃபாலோ பண்ணுங்க என்று கூறி மீண்டும் நல்லதொரு காணொலி உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.